ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடி தாமரையை வணங்கி பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை அனுக்கிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய வக்ர ஆரம்பமாகிறது. பாவக்கிரகம் வக்ரம் ஆகும்போது பாதகம் கண்டிப்பாக இருக்காது. இது லாஜிக்கு, இது ஜோதிடத்துறையினுடைய விதி. கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். காலபுருஷனுக்கு ரோகம் ரோகம் சத்துரு பகை, எல்லா வகைக்கும் சிக்கல், எல்லா வகையிலும் இடியப்ப சிக்கல், எல்லா வகைக்கும் பிரச்சனை, அத்தனையும் தாண்டி வரக்கூடிய கடந்த காலங்கள் தாண்டி வந்துட்டீங்க. கடந்த காலத்துல புதிய தொழில் ஆரம்பிச்சிட்டீங்க, கடந்த காலத்துல புதிய நிறுவனம் ஆரம்பிச்சிட்டீங்க, கடந்த காலத்துல எல்லையற்ற கஷ்டத்தை நீக்கி ஒரு வழி வந்துட்டீங்க. அப்ப இப்ப ஒரே ஒரு பழக்கம், கொடுக்கல் வாங்கல் பழக்கம் இல்லைன்னா நீங்க தான் கோடீஸ்வரன். கொடுக்கல் வாங்கல் இல்லைன்னா நீங்க தான் தாதா, நீங்க தான் அதானி, நீங்க தான் எல்லாத்துக்கும் ஓனர், நீங்க தான் இந்தியாவினுடைய பெரிய பணக்காரத்துல ஒருத்தர். இந்த கொடுக்கல் வாங்கல் மட்டும் இல்லாம இருக்கணும். தசாபத்தியை பார்த்துக்கோங்க. இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள்ல கன்னி ராசிக்கு துலாம் ராசிக்கெல்லாம் மத்தியம பலன் தான். ஏன்னா உங்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடியவை இயல்புக்கு மாறாக வக்கரம் என்பது இயல்புக்கு மாறாக இருக்கக்கூடியதுன்னா அந்த எதிர்மறை நேர்மறையை மாற்றுதல் செய்யக்கூடிய நேரம். அப்ப மாறுதல் செய்யக்கூடிய நேரத்துல தசாபத்தி பார்த்துக்கோங்க நல்லா. இப்ப இப்ப கன்னி ராசிக்கு கன்னி ராசியா இருந்தாலும் உங்களுக்கு வக்கரம் பெற்றிருந்தாலும் நூத்தி முப்பத்தி நாலு வக்கரம் இருந்தாலும் இப்ப கன்னி ராசிக்கு குரு திசை புதன் திசையில குரு பத்தி வேலை செய்யும். குரு திசையில புதன் பத்தி, ஏன்னா புதன் வந்து இவனுக்கு பகைக்காரன். அப்ப பகையா இருக்கும்போது இயல்பானது மாறும்போது நிச்சயமா வேலை செய்யும். இதுதான் சூட்சமம். இவ்வளவு வழக்கம் யாரும் சொல்ல மாட்டாங்க. கன்னிராசிக்கு ஆகாதுதான், கன்னிராசிக்கு குரு இது ஆகாது, வக்கரம் ஆகாது நூத்தி முப்பத்தி எட்டு நாளைக்கு. அதே சமயத்துல குரு புதன் திசையில குரு புத்தி வந்தா செவ்வாய் திசையில இன்னும் இதை விட விசேஷம். செவ்வாய் திசையில குரு புத்தி, சந்திர திசையில குரு புத்தி, குரு திசையில செவ்வாய் புத்தி வந்தா ஓஹோன்னு வேலை செய்யும். அதுலயே நல்ல சாரமா இருக்கும். அதுக்கும் பத்தாம் இடத்துக்குரிய செவ்வாயினுடைய சாரமா இருந்தா என்ன வேலை செய்யும்? பத்தாம் இடத்துக்குரிய சாரமா இருந்தா என்ன வேலை செய்யும்? ஏழு எட்டு ஒன்பது பத்து மிருகசீரிசம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் செவ்வாய் நட்சத்திரமாக இருந்தால் மிகப்பெரிய மாறுதலையும் மங்களத்தையும் திருமணத்தையும் செல்வத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். இதுதான் கன்னிராசினுடைய சூட்சம பலன். அப்ப கன்னிராசிக்கு நிச்சயமாக இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாள் கொஞ்சம் கவனமா இருந்தா தசாபுத்தியை வச்சு அந்த அளவுக்கு அனுகிரகம் அனுகூலம் கொடுக்கக்கூடியவரை பிரார்த்தனை பண்ண. கல்வி சம்பந்தப்பட்ட ஹயக்ரீவர், சரஸ்வதி, விநாயகர், பெருமாள் வழிபாடு, மரகத பச்சை மரகத கல்லு போடுங்க. சுண்டு விரல்ல மோதிரம் போடலாம். சுண்டு விரல்ல வந்து இந்த மரகதம் போட்டு தங்கத்துல போட்டு கூட போடலாம், த வைரத்துல போட்டு போடலாம், தங்கத்துல போட்டு போடலாம். இப்படிலாம் போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக க கருப்புசாமி வழிபடுங்க, பச்சை வஸ்திரத்தை யூஸ் பண்ணுங்க, பச்சை மலர்களை யூஸ் பண்ணுங்க. இப்படிலாம் யூஸ் பண்ணுங்க. பச்சைக்கல், மரகத பச்சை, மரகத உத்தரகோச மங்கை ஒரு தரமாவது வாழ்க்கையில செஞ்சுப்பாங்க. உத்தரகோச மங்கை ஒரு தரமாவது போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பு சீரும் சிறப்புமாக அமையும்.